நல்லபடியாக தைப்பூச விரதம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பமாகவும் இருக்கும். கடவுளோட அனுகிரகம் பெற்றிருந்தா வந்து நமக்கு வேல் வருது, சேவல் வருது, மயில் வருது. மயில் வந்து வெளியே போகிறப்ப பார்க்குறது ஒன்று, சேவல் வந்து எப்போவுமே வந்து அது நடமாடுற ஒரு ஜீவன், நம்ம வந்து வெளியே போகிறப்ப அது பார்க்குறோம். இதெல்லாம் இருக்க போய் நம்ம வந்து விளக்குல வந்து சேவல் வந்து உட்காருமா நீங்கள் சொல்லுங்களேன். ஆமாங்க, நான் சொல்கிறது நம்பத்தக்கதாக இருக்காது தான் உங்களுக்கு. நான் அதனால தான் வந்து அப்படியே விளக்கோடையே நான் வந்து ஃபோட்டோலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக சேவல் வந்து அழகாக உட்காந்துருக்கு அந்த விளக்கில். பார்க்க என்ன கண்கொள்ளா காட்சி பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய நம்ம விளக்குல ஏன் வருது அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறப்போ நமக்கு மொதல் எனக்கு வந்து மொதல் மயில் வந்தது. மயில் வந்ததுக்கப்புறம் வேல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்தது. என் கணவர் மூலமாக வேல் வந்தது. வேல் வந்ததுக்கப்புறம் இந்த சேவல் வந்தது பார்த்தீங்களா? இப்போ சேவல் வந்திருக்குல்ல இதில், இந்த சேவல் வந்ததுக்கு அப்புறம்தான் ஆறுமுக கடவுளே என் வீடு தேடி வந்து எனக்கு தரிசனம் கொடுத்துட்டு போனார். அது நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒளியில் வந்து நமக்கு காட்சி கொடுக்க வர்றவர் நமக்கு ஏதோ ஒன்று உணர்த்த வர்றாரு, ஏதோ ஒன்று கொடுக்க வர்றாரு அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். எதையுமே வந்து நெகட்டிவாக நினச்சிக்க கூடாது. எல்லாம் வல்ல என் பழனி ஆண்டவனுக்கும் ஆறுமுக கடவுளுக்கும் என்றும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். அனைத்து பாக்கியசாலிகளுக்கும், இதை காணும் அனைத்து பாக்கியசாலிகளுக்கும் எனது மனமான நன்றிகள். அண்ட் இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆறுமுக உருவம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கு. மேலே தலை இருக்கிற மாதிரியும், சென்டரில் நடுவில் தலையும், சைடில் வந்து அப்படியே வந்து ஆறு முகமாக வந்து தெரிஞ்சிருக்கு. இதில் இதெல்லாம் ஏன் வருது? நான் ரெண்டு விளக்கு பொருத்துறேன். ரெண்டு விளக்குல ஒரு விளக்குல மட்டும்தான் இப்படி வருது, ஒன்று சாதாரணமாக தான் எரியுது. இந்த விளக்குல வந்தது வந்து எனக்கு சஷ்டி அன்னைக்கு காலையில் விளக்கு பொருத்துறப்ப வந்தது. இந்த ஆறு முகம் படைச்ச கடவுள் வந்து கா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு வந்தவர் தான் வந்து ரெண்டு அடி முருக கடவுள் எனக்கு வந்து பல ஆட்டம் போட்டுட்டாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவையும் செக் பண்ணிக்கோங்க. கடவுள் எனக்கு வந்து காட்சி அளித்ததை நாங்கள் யதார்த்த